நான் தான் சொன்னேன், பிள்ளைங்களாம் இருக்குதுன்னா பிள்ளைங்க இருந்தால் எனக்கு என்ன வந்துச்சு? இப்போ படுத்த உடனே கை அங்கே போட்டுருவாங்க மேடம். பிள்ளைங்க மூச்சுன்னு தான் இருக்கும். என்ன நீ போய் பித்தலாட்டம் பண்ணி கிடக்குற, உனக்கு அவ்வளோதான் மரியாதை.
ஏன் மனைவியை வந்து ஒரு உடல் உறவுக்கான ஒரு பொருளா பாக்குறாங்க?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இவங்க தனியாக ஒரு மேஸ்திரிக்கிட்ட வேலைக்கு போயின்னு இருந்தாங்க. அங்கே போனவர் ஒரு பொம்பளை கூட தொடர்பு ஆயிடுச்சு. அதுலேருந்து போயிட்டு வர்றதுலேருந்து டெய்லியும் டார்ச்சர் பண்ணுறாங்க. எந்த நேரமும் குடிச்சிட்டு வராங்க. அப்பயும் நான் கண்டுக்கல, ஏதோ சும்மா.
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
ஏங்க இப்படி பேசுறீங்கன்னு கேட்டேன்னா அசிங்க அசிங்கமாக வாரத்தில் எந்த டைம் பாரு குடிச்சுனே இருக்கிறாங்க. எங்கள் அம்மா வீட்டுக்கு போகக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எது பிரச்சனை பண்ணாலும் அடிக்கடி அடிக்கடி சண்டை போட்டு என்னை அடிச்சு அடிச்சு அனுப்பிச்சிடுவாங்க. நான் எங்கள் அம்மா வீட்டுக்கு போயிருந்தேன்.
இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
ஆனால் எங்கள் அம்மா, எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா எல்லாரும் வந்து கேட்டாங்க. அசிங்க அசிங்கமாக வார்த்தை பச்சை பச்சை வார்த்தை பேசுகிறாங்க.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு நானும் அப்படியே தான் பார்த்துன்னு இருந்தேன். அப்பயும் என்னை ரொம்ப சித்திரவதை பண்ணுறாங்க.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
காசு கொடுக்க மாட்டாங்க வீட்டுக்கு. எங்கள் மாமியார் கொடுப்பாங்க, எங்கள் அம்மா அரிசி பருப்புலேருந்து இப்போ எண்ணெயிலேருந்து எல்லாம் வாங்கி கொடுப்பாங்க. ஒரு
வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு?
ஏன் இவங்க கையை எதிர்ப்பாங்கன்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் அக்கத்து வீட்டில் அரிசி வாங்கி நான் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்டேன் மேடம்.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
உங்களுக்கு பிரச்சனை என்னது?
எனக்கு வேண்டாம் மேடம், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க மேடம். அன்றைக்கி பாருங்க, பாத்துங்க மற்ற பாருங்க.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
11 ஆகுது மேடம்.
படிக்கிறாங்களா?
ஆ.
அப்ப புருஷனை விட்டுட்டு வெளியே போனா என்ன செய்வாங்க?
நான் எங்கள் அப்பா
ஹலோ, யாருன்னா இருக்கிறீங்களா?
நான் அப்படியே விட்டு கொடுத்தா அவங்க கையை தான் எதிர்பார்த்துருந்தேன். ஒரு லோனு கட்ட மாட்டாங்க, ஒன்று வீடு செலவு கொடுக்க மாட்டாங்க. எவன் வந்து கேட்பான், எவன் இது பண்ணுவான் அப்படின்னு நான் பச்சை பச்சை கொச்சை வார்த்தையிலே பேசுகிறாங்க மேடம்.
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
டெய்லியும் குடிச்சிட்டு வந்து குடிச்சிட்டு வந்து டெய்லியும் டார்ச்சர் பண்ணுறாங்க. எப்படி மேடம் இருக்கிறது? வீட்டு விட்டு வெளியே போகணும்னு சொன்னேன். நான் ஏன் வீட்டு விட்டு வெளியே போகணும்?
என்ன
இல்ல டீப் லைட் டீப் லைட்.
பல்லாவரத்து ஸ்டேஷனில் கொடுத்தோம். கொடுத்து நாங்கள் போய் வச்சு பேசணும். போக மாட்டோம் சொன்னாங்க. மறுநாள் அவ கூடயே தான் வேலைக்கு போகிறாங்க மேடம்.
அப்பா தெரியுமா பண்ணிட்டான்.
எந்த தெரியுமா பண்ணிட்டான்?
மதியான டைமில் அங்கே போய் புருஷன் வந்து அவங்க யார் இந்த பீர் கம்பெனியில் வேலை செய்வாங்க.
அவருக்கு அவங்களுக்கு புருஷன் இருக்காரா?
பல
சபா இப்பவே கண்ணை கட்டுது.
வந்து எனக்கு சந்தேகம்னு வந்துச்சு. நான் கேட்க ஆரம்பித்தேன். என்ன அதுலேருந்து சந்தேகப்பட்டு டெய்லியும் இது பண்ணுறாங்க.
புருஷன் இருக்காரா இல்லையா?
இல்லை மேடம், அதான் இவங்க அடிச்சு விரட்டிட்டாங்க. இவங்க
1 2 3
படுத்து இருந்திருக்காங்க. அந்த பொம்பளையோட வீட்டுக்காரு பார்த்து சண்டை வந்து துணி இல்லாமல் இது பண்ணியிருக்காங்க. நான் நீ ஒழுக்கமா இருந்தா நான் ஏன் போறேன்னு என்ன கேட்குறாங்க மேடம். நீங்கள் அந்த ஏரியாவில் வந்து கேட்டு பாருங்க, நான் ஒழுக்கம் இல்லையா என்னன்னு தெரியும்.
என் வாழ்க்கை பார்த்தீங்களா ஒரு பெரிய ஜோக் ஆயிடுச்சு.
நைட்டு குடி, மத்தியானம் குடி, வேலைக்கு வந்தால் கூட குடிச்சிட்டு தான் வேலைக்கு வராங்க. ரொம்ப டார்ச்சர் பண்ணுறாங்க மேடம். எவ்வளோ டார்ச்சர் பண்ணுறாங்க தெரியுமா? ஆனால் என்ன பாருங்க, பதங்கமாக அடித்து தையல் போட்டு.
இப்படி பண்றியே ஏன் முட்டா பயலுள்ளா, உங்க அறிவுலி அறிவு.
கட்டியை தூக்கி கத்தியை தூக்கி பாருங்க, எங்களுக்கு குழந்தை இருப்பா பிடிக்கலன்னா அன்றைக்கி நான் என்னை குத்திருப்பாங்க. பத்து பிள்ளைங்களை எப்படி மேடம் கூப்பிடணும்? பேர் விட்டு கூப்பிடணும். ஏடி இங்கே வாடி அப்படி பச்சை பச்சை வாரத்தில் அந்த பிள்ளைங்க
ஒரே குத்து மூக்குல. செத்த பயலுள்ளா, என் நார பயலுள்ளா.
நீ சரியில்லை சரியில்லைன்னு சொல்கிறாங்க மேடம். நான் எப்படி மேடம் சரியில்லாம ரெண்டு பிள்ளைய பார்த்துக்கினேன் நான்? உனக்கு சந்தோஷமா இருக்குன்னா இருந்துட்டு பாடு, நான் வேணான்னு சொல்லலை அப்படின்னு சொன்னா நான் டார்ச்சர் தான் பண்ணுவேன், நீ அப்படி தான் இருந்தாங்க.
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க
மேடம். ஒன்று பெரிய பொண்ணு கட்டில் போகிறதுக்கு, ஒன்று சின்னது கட்டில் போகிறதுக்கு அதான் சொன்னேன். பிள்ளைங்களாம் இருக்குது, நான் பிள்ளைங்க இருந்தால் எனக்கு என்ன வந்துச்சு? உனக்கு அசிங்கம் இல்லாத கூட எனக்கு என்ன கம்முன்னு படுப்பா கம்முன்னு படுப்பான்னு சொன்னது அது அசிங்கமா மேடம்? எங்க அம்மா தான் மேடம்
என்ன பிரச்சனை?
சிங்கம் களை இறங்கிருச்சு. சிங்கமா எங்க?
போதையில் அடிச்சிட்டீங்களா?
ஆமாம் மேடம்.
டெய்லி தண்ணி அடிப்பீங்களா?
ஆமாம், டெய்லி தண்ணி சாப்பிடுவேன் மேடம்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு,
புதுசா இருக்கு.
ரெண்டு பொண்டாட்டி இருக்கா?
அடிக்க அடிக்க என்ன ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்கு ஸ்டேஷனுக்கு.
இப்போ உங்களுக்கு ரெண்டு பொண்டாட்டி இருக்கா இல்லையா?
இல்லை மேடம்.
அப்புறம் ஏன் அவங்கள கூட்டுன்னு வண்டியில் இட்டுன்னு வரணும்?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு, சொல்றா.
சில விஷயம் இவங்க பேசினால்தான் நான் அதை வந்து இவங்களுக்கு நான் ஆப்போசிட்டாக பேசினாலும் உங்களுக்கு பேசுறாங்க.
ஓப்பனா சொல்லு, நான் ஓப்பனா சொல்லிட்டேன். நீ என்ன பண்ண, நான் ஓப்பனா சொல்லிடுறேன்.
நீ என்ன வேலை ஃபர்ஸ்ட் பண்ணு, எதுக்கு நான் உன்னை அடிச்சேன்னு சொல்லு.
நான்
எதால
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
அடிக்கல, நீ என்ன அடிக்கல, என்ன அடிக்கல, நீ முடி பிடிச்சி என்ன நெத்துல தரையில தரையில
அடிக்கலாம் செய்யல மேடம்.
ஓ அப்படியா விஷயம், ஒரு நிமிஷம். ஏய்
பிடிச்சி நெத்துல ஏன் முடிய பிடிக்கல மேடம்?
முடிய பிடிச்ச மேடம். அதான் மேடம்.
ரெண்டு கையில முடிய பிடிச்சி கீழே நெத்துறாங்க மேடம்.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
விடிய விடிய என்ன தூங்க விடல. நான் என்ன சொன்னேன், உனக்கு இருந்தா தூர போய் படுன்னு சொல்றேன். அப்பெல்லாம் இருக்க முடியாது, எனக்கு சந்தோஷம் தேவையில்ல, உன்னை நான் டார்ச்சர் பண்ணுவேன்னு சொல்றாங்க மேடம்.
ஏன்னா ஐ ஆம் சடிஸ்ட் மேன்.
அம்மாவை அடிப்பீங்களா?
இங்க பாருங்க மேடம், அவங்க வீடு கட்டி தரல மேடம்.
அம்மாவை அடிப்பீங்களா?
அடிக்கலாம் மேடம்.
அடிப்பாங்க மேடம்.
நேரம் வந்து.
அடிப்பாப்பில, மாமியாருன்னு பார்க்க மாட்டாப்பில, அசிங்க அசிங்கமா கேப்பாப்பில.
ரோட்ல இஷ்டப்பட்டு
மாற்றம்டா மாற்றம்டா மாற்றம்டா.
நான் போட்டுக்கணும், அங்க போவேன் இங்க போவேன் ரோட்ல.
பொண்டாட்டிக்கு பேசுற மாதிரி அத்தையே பேசுவாங்க, அங்க அம்மாவே பேசுவாங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம். ஐயோ மூக்கு மூக்கு.
இப்போ இந்த 4 வருஷமா பார்க்குறேன், வருஷத்துல ஒரு டூப்பு 2 டூப்பு ஸ்டேஷனுக்கு போயிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கேன்.
எதுக்கு?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
நம்ம ஏதாவது ஒன்று பேசுறேன், ஏதாவது ஒன்று பண்ணிடுறேன்னா அது ஒன்று போய் கேஸ் கொடுத்துட்றாங்க. ஒன்று இவங்க கேஸ் கொடுத்துறாங்க, இல்லை எங்கள் அப்பா கேஸ் கொடுத்துறாரு.
என்ன?
இல்ல டீப் லைட் டீப் லைட்
பார்த்தாலே தெரியும்.
அப்படின்னு நான் ஃபோன் போட்டு கேட்குறேன், ஏம்மா எங்கம்மா எங்கே போகிறேன்னு கேட்டேன். ஒரே வார்த்தை.
ஏயா போகும்போது அவசர குணம் முடிச்ச மாதிரி எங்க போறீங்க கேக்குற, அசிங்கமா இல்ல?
11:30 மணி வரையிலும் ஃபோன் பண்ணுறேன், எங்கே இருக்காங்க எதுக்கான்னு தெரியாம நான் நாயுமே பல்லாவரம் ஃபுல்லாக சுற்றி அலைஞ்சு
ஆமா, நான்
தோத்துக்கிட்டே இருக்கேடா.
பிரச்சனை வந்தது. ஏற்கனவே அந்த ராதா வச்சிருக்காங்க ராதா வச்சிருக்கேன்னு சொல்லி அதுக்கு ஒரு பிரச்சனை.
எதுக்கு உங்களை அடிக்கிறாங்க?
இல்ல ராதான்னு சொல்லிட்டு அவங்க கூட்டு வந்து சொல்லிட்டு மாமியார் சொல்லி கூட்டு வந்து மாமா மச்சான் லூட்டு எல்லாம் கூட்டு வந்து அடிச்சாங்க.
அடிக்காம என்ன பண்ணாங்க? கொஞ்சுவாங்களா?
சரி மேடம் அடிச்சாங்க. அன்னைக்கு கூட ஸ்டேஷன் கூட்டு போனாங்க.
ஸ்டேஷனுக்கு தான் கூட்டிட்டு போவாங்க.
நக்கல்யா அவனுக்கு.
ஒழுக்கம் கிடையாது. பெத்த பசங்களை பார்க்க தெரியல, பொண்டாட்டி ஒழுங்கா வச்சுக்க தெரியல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
டெய்லி தண்ணி எடுப்பேன்னு பெருமையா வர பேசுறது. ஒரு 5 நிமிஷம் ஸ்டெடியா நின்னு காமிங்களேன்.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
அங்கதான் கூட்டு போய் எல்லாம் உடம்பு ஃபுல்லா அடி அங்கே எங்க நிக்க முடியும்?
அடினால இல்ல, அடினால.
சாக்கொக்கொர சாக்கொக்கொர
இதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
இந்த அடினால இல்ல, இந்த அடி விழுந்திருந்தா ஒழுங்கா இருந்திருப்பீங்க. பிள்ளைங்க வீட்டுல இருக்கும்போது பொண்டாட்டிய போய் தொந்தரவு பண்ணக்கூடாது. இதெல்லாம் நீங்க உங்களே அட்வைஸ் பண்ணிக்க வேண்டியதுதானே?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அம்மாவை அடிக்கிறது, அம்மாவை கெட்ட வார்த்தையில
எனக்கு ஏன்னு வந்துடக்கூடாது மேடம்.
இருங்க இருங்க,
தயவு செய்து சொல்றேன் மேடம், கிளம்புறேன் மேடம்.
ஐயோ
நீங்க உட்காருங்க.
எடுத்தேம்பாரு ஓட்டம், மார்க்கெட்டு கூட நான் பார்க்கலையே, அப்படி ஒரு ஓட்டம்.
சில வார்த்தை நான் கேட்பேன் மேடம், கொஞ்சம் அசிங்கமா கேட்பேன்.
நீங்க திட்டலாம், நீங்க அசிங்கமா பேசலாம், அவங்க கேட்க கூடாது.
ஐயோ, எந்த ட்ரெண்ட்ல பேசினாலும் எந்த ரூட்ல போனாலும் விடவே மாட்டேங்கிறானே, நான் என்ன பண்ணுவேன்?
குடும்பம் பார்ப்பேன், பெட்ரோல் இருக்காது வண்டியில.
வண்டிக்கு போறது பெட்ரோலுக்கு காசு இருக்காது, இந்த பெட்ரோலுக்கு
மேடம்
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
எவ்வளவு ஆகும் ஒரு நாளைக்கு இந்த பெட்ரோலுக்கு எவ்வளவு செலவாகும்?
மேக்ஸிமம் ஒரு 500 ஆகும் மேடம்.
கொய்யால பஞ்ச பரதேசி அறிவு கெட்ட கம்முனாட்டி.
பாவீங்களா, 700 ரூபாய் சம்பாதிக்கிறதுல 500 ரூபாய்
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத.
அதான் ஓப்பனா சொல்றேன்.
இவ்வளவு நல்லவரா இருக்காரே, மையமா சண்டை போடுற.
மேடம்
நியாயமான விஷயம் இல்ல.
சரி, 500 ரூபாய் செலவு பண்றீங்க, 200 ரூபாய் கொடுத்தா வாங்கிக்கிறது இல்ல.
வாங்குறது கிடையாது.
500 ரூபாய்க்கு குடிக்கிறீங்க, 700 ரூபாயில 200 ரூபாய் வாங்கலைன்னா அந்த கோவத்துல அந்த 200 ரூபாய்க்கு குடிச்சிடுவீங்க.
ஆமா மேடம்.
நான் இங்க மனசு வருத்தத்துல இருக்க, உனக்கு சிரிப்புண்டா வருதா? போடா அங்கிட்டு எந்திரிச்சு அடிக்க போறேன் சப்பு சப்புன்னு.
பாத்ரூம் வாங்க கட்டுறதுக்கு தானே காசு வாங்கினீங்க, அதுக்கு போய் ஏன் செயின் வாங்கினீங்க?
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
சில விஷயங்களை வந்து என்னை இப்படிதான் மேடம்.
பாத்ரூம்க்கு வந்து மலை மேல போய் போலாம், ஆனா செயின் மட்டும் போட்டுக்கணும்.
மேடம், நான் நினைச்சா நாளைக்கு கூட
சொல்லு.
நான் ஓப்பனா சொல்றேன் மேடம்.
சொல்லுன்னு தான் சொல்றேன். என்ன டார்ச்சர் பண்றேன்? என்ன டார்ச்சர் பண்றேன்?
அதுக்கு
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
இவங்க டார்ச்சர் பண்ணாம இருந்தா நீங்க பாத்ரூம் கட்டிடுவீங்க.
ஆ கட்டுறேன் மேடம்.
எவ்வளவு நேரம்?
ஆனா நான் 10 பைசா கொடுக்க மாட்டேன் மேடம்.
பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க, அதுக்கு 1 லட்ச ரூபாய் வேணும் மேடம்.
பரவாயில்ல, அதை நான் பாத்துக்கிறேன்.
1 லட்ச ரூபாய் எப்படி
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
பண்றேன், எப்படி பண்றேன்னு அப்ப தெரியும் உனக்கு. இப்ப தெரியாது.
என்ன உள்ள குடோன் மாதிரி அப்படியே இது சுரங்க பாதை கட்ட போறியா?
போட்டு உள்ள போதைக்கிறதுக்கு தான்.
உன்னை போட்டு போத என்ன ஏன் போட்டு வந்து 4 வருஷமா கட்ட வேண்டியதுதானே, இல்ல 14 வருஷமா கட்ட வேண்டியதுதானே?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
இப்ப அவர் எப்படி இருக்கணும்னு சொல்றேன்.
எனக்கு வேண்டாம் மேடம், ஒரே வார்த்தை. நான் 14 வருஷமா அனுபவிச்சிட்டேன். ரொம்ப இதே
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
வரது தந்தா என் கூட வர சொல்லுங்க மேடம்.
அவங்க வந்தாங்கன்னா எப்படி எல்லாம் வச்சுப்பீங்க?
How do I tell you?
எப்படிலாம் வச்சிருந்தேன் எப்படி சொல்றது? அவங்க நடந்துக்கிறது பொறுத்தா நான் சொல்ல முடியும்.
இல்ல என்ன நடந்துக்கணும் அவங்க?
அப்படி கேளு. சொல்லுடிய கருப்புட்டி தங்கமே உண்மையில கொடுக்கல உம்மா தெரியாது.
என்ன நடந்துக்கணும் அதான் ஓப்பனாக தான் சொல்றேன் மேடம். வாயை கொஞ்சம் அடக்கி சைலண்டா இருக்கணும் மேடம்.
சொல்லி நிறுத்துக்கலடா, அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா வர நிறுத்துற அவனை.
கண்டிஷன்லாம் கிடையாது மேடம். சில விஷயம் என்னால சொல்ல முடியல மேடம். இவங்க பண்ற டார்ச்சர்லாம் உங்களுக்கு தெரியாது மேடம்.
நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
உனக்கு என்ன சண்டை வரும்? சண்டை தான் வரும். வேற வேற சண்டை எனக்கு கிடையாது. ஆமா.
அட பாவி, ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஆமா, நீ அசிங்க அசிங்கமா வார்த்தை பேச உங்க பக்கத்துல உட்காந்து நான் கொஞ்சம்னா அப்ப கூட என் கை கால போட்டா தான் தூங்குவேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
என்ன கட்டி பிடிச்சா தான் தூங்குவேன். பிள்ளைங்க மூச்சு டிவி பார்த்துன்னு இருக்கோம். அவ்வளவு அமக்கலம் பண்ணுவாங்க.
செத்தமுடா செத்தமுடா செத்தமுடா.
ஏஞ்சி வந்து நான் செத்துருவேன் நீ. அன்னைக்கு உன்னை விட்டுறேன், இந்த மாதிரி விடுறதே கிடையாது.
வா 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 வாடி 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 வா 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 வா.
என்ன நீ போய் பித்தலாட்டம் பண்ணி கிடக்குற? உனக்கு அவ்வளவுதான் மரியாதை.
தெரிஞ்ச பையங்கிறாலதான் பொறுமையா பேசிட்டு இருக்கேன். போ.
ரொம்ப விட விட தூங்குறது விட மாதிரி நான் கல்ல மண்ணை சமந்துட்டு இவங்க ஆளு கூட நான் என்னால இருக்க முடியாது.
அப்ப நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை
நான் சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது. இந்த டெய்லி என்ன போட்டு அதை அமுத்தி அமுத்தி நான் எனக்கு இல்லைன்னா அறுத்து குடுறி.
ஐ ஆம் பாவம்.
நீ அறுத்து கூட எடுத்து போய் என்ன செத்து பாரு, என்ன சா வச்சுட்டு கூட நீ அறுத்து எடுத்துக்கோன்னு சொல்லிட்டேன் மேடம்.
என்ன விடிய விடிய தூங்குறது விடல மேடம்.
ப்ளீஸ் கிளம்புங்க, கிளம்புங்க.
கிளட்டு பயல, உன் சைஸ் என்ன, அவ வயசு என்ன, எங்க வச்சுக்கிட்டு என்ன வேலை பாக்குற?
நான் சொல்லக்கூடாது, சரி அசிங்கப்படுத்த விடாது பப்ளிக்.
ஒரு பொண்ணு பப்ளிக்கா கதறான்னா எவ்வளவு தூரம் அனுபவிச்சிருப்பா.
இப்ப படுத்த உடனே கை அங்க போட்டுருவாங்க மேடம். பிள்ளைங்க மூச்சுன்னு தான் இருக்கும்.
ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
எனக்கு அது பிடிக்கல, வீடியோ நல்லா வலி தாங்க முடியலன்னு சொன்னா கூட கேட்கறது கிடையாது மேடம்.
என் வாழ்க்கையில இன்னும் நான் எல்லா கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
வேற ஏதாச்சும் உதவி வேணும்னா கேளு.
எனக்கு எந்த உதவியும் வேணாம் வேணாம் மேடம். எனக்கு இந்த உதவி மட்டும் பண்ணுங்க மேடம்.
அந்த மனசு இருக்க, அதான் கடவுள்.
எனக்கு நான் என் கை தம்பி இருக்கு மேடம். நான் உழைச்சி
அவரை கொஞ்சம் வர சொல்லுங்களேன்.
போட்டோம், எப்போ வராங்களோ வரட்டும்.
ப்ளீஸ் நீங்க தயவு செஞ்சு அவங்கள தொந்தரவு பண்ணாதீங்க.
மனசார சொல்றேன்டா, சத்தியமா நீ எல்லாம் உருப்பட மாட்ட, உருப்படவே மாட்ட.
ஏன் மனைவியை வந்து ஒரு உடல் உறவுக்கான ஒரு பொருளா பாக்குறாங்க?
சின்ன சேனல் எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு.